Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நல்ல ஒரு கிராமத்து ஸ்டைல் ரெசிபி. எங்கள் ஊர் சைடெல்லாம் இது ரொம்ப ஃபேமஸுங்க, Thatapayuru kadayal kulambu. இந்த சீசனுக்கு இப்படி ஃப்ரெஷ்ஷான Thatapayuru, that is karamani, அது வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இப்படி கிடைக்கும். எங்கள் தோட்டத்துலேயும் கூட இப்போ பொறிக்கிறத வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன், பொங்கல் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த Karamani ஃப்ரெஷ்ஷான Thatapayuru யூஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு கடையல் குழம்பு இந்த சீசனுக்கு. இது எங்கள் ஊர் சைடெல்லாம் ரொம்ப ஃபேமஸுங்க. எங்கள் அம்மா அத்தையெல்லாம் வந்து சூப்பராக செய்வாங்க. சூடாக சாதத்தோடு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலி இதே மாதிரியான ஒரு சிமிலர் ரெசிபி வந்து நான் அவரைப்பருப்பு, அதாவது அந்த மொச்சப்பயிறு யூஸ் பண்ணி நான் போட்டிருக்கேன். அது நிறையா பேர் செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க. அதே மாதிரியான ஒரு சிமிலர் ரெசிபி தாங்க இது. ஸோ இந்த சீசனுக்கு இந்த கிடைக்கக்கூடிய அந்த தட்டைப்பயிரை யூஸ் பண்ணி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிம்பிளான ரெசிபி, சாதத்தோடு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு மெயினாக தேவைப்படுறது வந்து அந்த Thatakai. அது வந்து பிஞ்சாக இருக்கும்போது அப்படியே கட் பண்ணி போட்டு நம்ம பொரியல் பண்ணுவோம் காய்களை. அது கொஞ்சம் முத்துன காயாக இருந்தால் அதில் இருக்க அந்த பருப்புகள், அந்த தட்டைப்பயிறு மட்டும் எடுத்து அந்த ஃப்ரெஷ்ஷான பயிரை வச்சு நல்லா வந்து கடையல் குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு மெயினாக தேவைப்படுறது தட்டைப்பயிரும் பச்சை மிளகாவும். ஸோ எங்கள் தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த அந்த தட்டைப்பயிரும் பச்சை மிளகாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். எங்கள் அத்தை எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்கிறேங்க. இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். அதில் 4 பச்சை மிளகா போடுறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து அந்த Thatakai யில் இருக்கிற அந்த பயிரெல்லாம் வந்து பிரித்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான தட்டைப்பயிறு. காஞ்ச பருப்பு வந்து ஊற வச்சு செஞ்சால் இது அவ்வளோ ஒன்றும் நல்லா இருக்கிறது இல்லைங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த பயிர் வந்து சேர்த்து செய்யும்போது தான் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதனால் நான் குக்கர்லலாம் போடலை, இல்லை குக்கரில் போட்டும் செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை மிளகா வெந்ததுக்கப்புறம் இந்த தட்டைப்பயிறு வந்து நம்ம சேர்த்திக்கிறோம். இப்போ பச்சை மிளகா நல்லா ஒரு 2 கொதி வந்து பச்சை மிளகா ஒரு ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான தட்டைப்பயிரை சேர்த்து விட்டுறலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா ஒரு 5-6 நிமிஷத்துலேயே வந்து நல்லா தட்டைப்பயிறு வந்து நல்லா சூப்பராக வெந்துருங்க. பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் தட்டைப்பயிறு வெந்து இங்கே ரெடியாக இருக்குது. இனி தாளிப்பு மட்டும் சேர்த்தி கடைஞ்சிட்டா சூப்பராக ரெடி ஆயிரும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்தி கலக்கி விட்டுட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இந்த கடையல் குழம்புக்கெல்லாம் கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் விட்டு தாளித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாசனையும் அந்த குழம்பே வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் வர கொத்தமல்லி, 4 பல் பூண்டு, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு 15 to 20 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்துனா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை பெரிய வெங்காயம் தான் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய வெங்காயமாக போடுங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வேணுங்கிறவங்க ஒரு தக்காளி சேர்த்துங்க, நான் தக்காளி ஆட் பண்ணலை. ஸோ அந்த தாளிப்பெல்லாம் இப்போ உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கடைஞ்சி எடுத்து வச்சிடலாம். நல்லா ஒரு கொதி வந்தாச்சு, நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ கலந்து விட்டுட்டு மத்து வச்சு கடையிறதா இருந்தால் தண்ணியை வடித்து வச்சுட்டு மத்து வச்சு கடைஞ்சி மறுபடியும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கடைப்படும். இல்லை வந்து பிளண்டாக யூஸ் பண்ணுறோன்னா அப்படியே வந்து அந்த தண்ணியோடவே வந்து நம்ம கடைஞ்சி விட்டுறலாம். எதுவாக இருந்தாலும் ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி கடையாமல் கொஞ்சம் அப்படியே கொரகொரப்பாக கடைஞ்சி வச்சுருங்க. அப்போ தான் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனுக்கு இப்படி ஃப்ரெஷ்ஷான தட்டைப்பயிர் வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டில் இப்போ கிடைக்கும். ஸோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.